பண கஷ்டம் மட்டும் இல்லை, மன கஷ்டமும் வராது. இது மாதிரி கன்னி மூலையில் இந்த எலுமிச்சம்பழத்தை தண்ணிக்குள்ளே போட்டு வச்சா அது எத்தனை நாள் வச்சாலும் அழுகக்கூடாது. எப்பயுமே தென்மேற்கு மூலையில் எந்த பொருள் வச்சாலும் களவு போகாது. ஒரு பக்கம் செலவு வந்தால் அந்த செலவை ஈக்குவல் பண்ணுறதுக்கு இன்னொரு பக்கம் நமக்கு பணம் வந்து அதை வந்து சரி பண்ணிக்கிட்டே போகும். kuladeivam வீட்டில் தங்கிட்டாலே எந்த பண கஷ்டம் மட்டும் இல்லை, மன கஷ்டங்களே அந்த வீட்டில் வராது. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து எல்லாருக்கும் என்ன தேவை? பண தேவை. அந்த பணம் வந்து பொருளாதாரங்கிறது எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமானது. இப்போ பொதுவாக வந்து பண ஈர்ப்புக்கு வந்து ரொம்ப முக்கியமான சில வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு சில தாந்திரிக பரிகாரங்களை நீங்கள் செய்துக்கிட்டீங்க அப்படின்னா பண கஷ்டம் மட்டும் இல்லை, மன கஷ்டமும் வராது. ஒரு மனுஷனுக்கு கோடி கோடியாக கொட்டிக்கிட்டு இருந்தாலும் அந்த வீட்டில் சண்டை சத்தம், குடும்பத்தில் மன அமைதி கெட்டு போச்சுன்னா எவ்வளோ வருமானம் வந்தாலும் நிம்மதி இருக்காது. அப்போ என்ன செய்வான்? மன நிம்மதிக்கு எங்கே போவான்? டாஸ்மாக்கு தான் போவான். ஏன்? அவனுக்கு அங்கே தான் திருப்தியாக அந்த இது கிடைக்கும்னு ஒரு நம்பிக்கை. ஆனால் அது கிடையாது நம்பிக்கை. மன அமைதிங்கிறது நம்ம உள்ளத்துக்குள்ளேருந்து வர்றது. அது வந்து செயற்கையாக நம்ம கொடுக்கக்கூடிய அந்த டாஸ்மாக்கு சரக்குனால வர்றதில்லை. அப்படிங்கும்போது அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம வந்து என்ன மாதிரி பொருட்களை நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற பற்றி தான் நம்ம இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிறோம். பொதுவாக கன்னி மூலை அப்படிங்கிறது எது? தென் தெற்கும் மேற்கும் சந்திக்கிறது தான் கன்னி மூலை. தெற்கும் மேற்கும் சந்திக்கிற மூலை தான் கன்னி மூலைன்னு சொல்லக்கூடியது. அந்த கன்னி மூலையில் ஒரு மண் கலயத்தில் உப்பை போடுங்க, அல்லது பித்தளையில் வந்து அரிசி போடுங்க. ஒன்று அரிசி வைக்கிறவங்க அரிசி வைக்கலாம், உப்பு வைக்கிறவங்க உப்பு வைக்கலாம். ரெண்டுக்குமே மகாலட்சுமியினுடைய அந்த தாத்பரியம் இருக்கும். அந்த அரிசியை வச்சு ஒரு அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ நாணயத்தை மஞ்சள் துணியில் நல்லா இறுக்கி கட்டி அந்த அரிசி மேலேயோ அந்த உப்பு மேலேயோ வச்சு வெத்தலை பாக்கு வச்சு ஒரு எலுமிச்சம்பழத்தை தண்ணிக்குள்ளே போட்டு அது பக்கத்துலேயே வச்சுருங்க. இது மாதிரி கன்னி மூலையில் இந்த எலுமிச்சம்பழத்தை தண்ணிக்குள்ளே போட்டு வச்சா அது எத்தனை நாள் வச்சாலும் அழுகக்கூடாது. அழுகினால் அந்த இடத்துல ஒரு நெகட்டிவிட்டி இருக்குதுன்னு அர்த்தம். அழுகாமல் இருந்து அதை அப்படியே வச்ச பழம் அப்படியே தண்ணிக்குள்ளே உள்ளே முங்குனாலும் சரி, மிதந்துக்கிட்டு இருந்தாலும் சரி, அது வந்து நல்ல சக்தி இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ நம்ம பூஜை ரூம்லேயோ அல்லது நம்ம தென்மேற்கு மூலையில் பெட்ரூம் வச்சுருக்கவங்களும் இருப்பாங்க, பூஜை ரூம் வச்சுருக்கவங்களும் இருப்பாங்க. பெட்ரூம் வச்சுருந்தாலும் சரி, பூஜை ரூம் வச்சுருந்தாலும் சரி, அந்த கார்னர் ரொம்ப முக்கியம். தெற்கு மேற்கு சந்திக்கிற கன்னி மூலை. இதில் வந்து இந்த மாதிரி பொருளை வச்சு நம்ம வந்து தினமும் அந்த எலுமிச்சம்பழம் வந்து ஒரு வாரம் பத்து நாள் ஆச்சுன்னா அந்த எலுமிச்சம்பழத்தை போட்டு புதுசாக ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கலாம். அதேமாதிரி வெத்தலை பாக்கு காஞ்சி போச்சுன்னு சொன்னால் அந்த வெத்தலை பாக்கை எடுத்து போட்டுட்டு வேறு புதுசாக வெத்தலை பாக்கு வச்சுக்கலாம். ஆனால் அந்த பத்து ரூபா நாணயத்தையோ அஞ்சு ரூபா நாணயத்தையோ எப்பயுமே அதில் முடிஞ்சு வச்ச காசை எதுக்கும் எடுக்கக்கூடாது. kuladeivaத்துக்கு கூட அதை போடக்கூடாது. அது பெர்மனெண்ட்டாக அங்கே தான் இருக்கணும். உப்பு ஒரு மா ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் ஆச்சுன்னா உப்பை தூக்கி போட்டுருங்க, புதுசாக உப்பு போடுங்க. அரிசியை எடுத்து போடுங்க, அரிசியை தூக்கி போட்டு புதுசாக அந்த பூசணம் பிடிச்சிருந்தா அந்த அரிசியை தூக்கி போட்டு வேறு புதுசாக அரிசி போடுங்க. இது மாதிரி அடிக்கடி மாற்றிக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த ரீசர்க்கிள் அந்த பண்ண பண்ண அந்த இடம் வந்து ஒரு வைப்ரேஷன் கொடுக்கும். எப்பயுமே தென்மேற்கு மூலையில் எந்த பொருள் வச்சாலும் களவு போகாது. அப்போ நம்ம பீரோ இருக்குது. பீரோவில் வந்து இப்போ ரெண்டு டைப்பு பீரோ இருக்குது. ஒன்று மரத்தால் செய்யப்பட்ட பீரோ, ஒன்று வந்து இரும்பால் செய்யப்பட்ட பீரோ. இப்போ இன்றைக்கி டோட்டலாக எல்லார் வீட்லேயும் வந்து இரும்புனால் செய்யப்பட்ட பீரோ தான் வச்சுருக்காங்க. அந்த இரும்பினால் செய்யப்பட்ட பீரோவில் நாம் இது மாதிரி தங்கமோ பணமோ நம்ம எடுத்து வைக்கும்போது அது நிலைத்து இருக்காது. ஆனால் மரத்தால் செய்யப்பட்ட ஒரு ஒரு பீரோவில் வந்து நம்ம எந்த பொருளை வச்சாலும் அது ஆகர்ஷண சக்தி, ஈர்ப்பு சக்தி இருக்கும். அப்போ இன்றைக்கி யாருமே வந்து மரத்தால் செய்யப்பட்ட பீரோக்களை பயன்படுத்துறதில்லை. எல்லாருமே வந்து இரும்பு ஸ்டீல் பீரோவை தான் பயன்படுத்துகிறாங்க எல்லார் வீட்லேயும். அது வந்து காலப்போக்கில் அதெல்லாம் வந்து மாற்றி அமைச்சிக்கிறது நல்லது. இருந்தாலும் அது வேறு வழி இல்லை, நான் இரும்பு பீரோவை தவிர வேறு எதுவுமே நம்மளால் வச்சுக்க முடியாது அப்படின்னு இருக்கிறவங்க அந்த இரும்பு பீரோக்குள்ளே வைக்கிற பொருளை ஏதாவது ஒரு வெல்வெட்டு துணியிலையோ அல்லது பட்டு துணியிலையோ அந்த பொருட்களை பணமாவோ நகையவோ அதை வச்சு நீங்கள் தொடர்ந்து பராமரிச்சுட்டு வந்தீங்கன்னா எப்பயுமே அந்த இடத்துல களவு போகாது. அப்போ களவு போகாதுங்கும்போது ஆறு கோணம் உள்ள அந்த எந்திரத்தை நாம் வந்து மஞ்சள்லையோ அல்லது குங்குமத்துலேயோ அல்லது ஏதோ விபூதியிலையோ அந்த ஆறு கோணம் உள்ள, அதாவது மேல் நோக்கிய கூம்பும் கீழ் நோக்கிய கூம்புமா இருக்கக்கூடிய அந்த முக்கோணத்தை வரைஞ்சி அதில் வந்து வெத்தலை பாக்கு இந்த பணம் வச்சு அதை இப்படி பராமரிச்சுட்டு வந்தோம்னு சொன்னால் அங்கே வந்து லட்சுமி வந்து எப்பயுமே வாசம் செய்வாள். இப்போ ஒரு பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, லவங்கப்பட்டை இந்த மாதிரி பொருட்களை வந்து நம்ம வந்து அந்த அந்த இடத்துல வந்து நம்ம பணத்தோடு சேர்த்து வச்சோம் அப்படின்னா அது வந்து மேலும் பெருகும், பொருளாதாரத்தில் சீரடையும். நமக்கு தேவைக்கான பணங்கள் நமக்கு ஒரு பக்கம் செலவு வந்தால் அந்த செலவை ஈக்குவல் பண்ணுறதுக்கு இன்னொரு பக்கம் நமக்கு பணம் வந்து அதை வந்து சரி பண்ணிக்கிட்டே போகும். இது மாதிரியான அந்த ஆகர்ஷண ஆகர்ஷணம்னா ஈர்க்கிறது. அந்த ஈர்ப்பு சக்தியை நாம் உருவாக்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம கன்னி மூலையில் வச்சாலே போதும். அதே மாதிரி ஈசான மூலையிலையும் தண்ணியில் வந்து எலுமிச்சம்பழத்தை போட்டு நீங்கள் வச்சீங்கன்னு சொன்னால் எதிர்மறையான சக்திகள் நம்ம வீட்டுக்குள்ளே வராது.
அதாவது ஒரு கண் திருஷ்டி, கண்ணேறு, ஓமளிப்பு, திட்டுமுறைப்பாடு, இது மாதிரியான அடுத்தவங்க வைத்தறிச்சல், அடுத்தவங்க வந்து பொறாமைப்படுறது, இது மாதிரியானதுகள் நம்ம வாசலோடையே நின்று போயிடும். வீடு எந்த பக்கம் தலைவாசல் இருந்தாலும் பரவாயில்லை, வடக்கும் கிழக்கும் சந்திக்கிறது ஈசானம், தெற்கு மேற்கும் சந்திக்கிறது கன்னி மூலை அல்லது நிகிருதி மூலைன்னு சொல்லக்கூடியது. இந்த ரெண்டு மூலையை யாரெல்லாம் நாம் வந்து இது மாதிரியான தீய சக்திகள் உள்ளே நுழையாமல் இந்த எலுமிச்சம்பழ தண்ணிக்குள்ளே போட்டு பராமரித்து வரோமோ அவங்களுக்கு எந்த தீய சக்தியும் அவங்க வீட்டுக்குள்ளே வராது. எப்பயுமே பணப்புழக்கம் இருந்து பொருளாதாரம் இருக்கும். முதல்ல kuladeivam அந்த வீட்டில் தங்கும். kuladeivam தங்கணும்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. kuladeivam வீட்டில் தங்கிட்டாலே எந்த பண கஷ்டம் மட்டும் இல்லை, மன கஷ்டங்களே அந்த வீட்டில் வராது. ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க, நல்லதே நடக்கும், அதுவும் நன்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.